சிவனாண்டியை வந்து செமையாக வந்து கடுப்பேற்றுறாங்க. ராஜாவும் மயில் வாகனமும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ராமசாமியை கூட்டிகிட்டு வந்து கார்த்தி எல்லாரும் முன்னாடியே நிரூபிக்கிறாங்க, இவர் தான் ராமசாமி. என்னப்பா இவர் இல்லைன்னு சொன்னாங்க, அதுதான் சிவனாண்டியோட திட்டவட்டம். நான் போய் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரியை வந்து கூட்டிகிட்டு வெளில வந்துடுறாங்க. நான் தான் அப்பையிலேருந்து சொன்னேன்ல சார், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சிவனாண்டி தான். அப்படியா, சரி நான் அவனை ஸ்பெஷலாக வந்து கவனிக்கிறேங்கிற மாதிரி அவங்க பேரில் வந்து எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ரேவதி எங்கே இருக்கா, ரேவதி இது இருக்கிற இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு காரில் ஜம்முன்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம ஈஸ்வரியை. அப்பன்னு பார்த்து என்னம்மா இப்படியெல்லாம் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லைம்மா, அந்த ராமசாமியை வந்து பிடிக்கிறதுக்காக நான் ராஜா அப்புறம் அப்படின்னு சொல்லி பேசும்போது, அப்புறம் யார் பாட்டி பேர் சொன்னால் வந்து செம்மையாக வந்து கடுப்பாவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, இல்லை நம்ம மயில் வாகன மாப்பிள்ளையும் தான் போராடினாப்புல அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து திசை திருப்புறாங்க. அப்படியா, நீங்கள்லாம் இருக்கிற தைரியத்தில் நான் எந்த போட்டியில் வேணாலும் கலந்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் தாம்மா ஜெயிக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் சிவனாண்டிக்கும் போட்டி வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சிவனாண்டி பண்ண தப்பு எல்லாமே பொதுமக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு மக்கள் எல்லாம் சாமுண்டேஸ்வரிக்கு அதிகமாக வந்து ஆதரவு கொடுக்குறோம், நாங்கள் செஞ்ச தப்பு தான், அந்த அம்மாவை போய் தப்பாக வந்து நினச்சிட்டோமேன்னு சொல்லி எல்லாரும் வரிசையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ராஜா என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையப்பா, பட்டமாக இருக்கே அப்படின்னு நம்ம மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தான், இருந்தாலும் சிவனாண்டி பற்றின விஷயம்லாம் நம்ம நிரூபிச்சிட்டோம், மக்கள் எப்படி இருந்தாலும் நமக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க, அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே வரிசையாக நின்றுக்கிட்டே இருக்காங்க. சிவனாண்டியை ஒருத்தர் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன சித்தப்பா நம்மளை யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்படியெல்லாம் இல்லைடா, எப்படி இருந்தாலும் மதிப்பாங்களா இல்லையான்னு அவங்க கொடுக்குற ஆதரவில் தான் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப வரவங்க போகிறவங்கலாம் செமையாக வந்து சிவனாண்டியை முறைச்சி முறைச்சிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி மயில்வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, சிவனாண்டியை பார்த்து முறைக்கிறாங்க, அதிலே தெரிய வேணாமா? இருந்தாலும் வெற்றி வாய்ப்பெல்லாம் வந்து எது வேணாலும் எப்படி வேணாலும் ஆகும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறதுனால ஜெயிச்சிருவோன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. நீ சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்களோட கடமையை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. மைக்கில் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாரும் அவங்கவுங்க கடமையை வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டிங்க, இன்னும் ஒரு மூணு நாள் கழித்து நாங்கள் யார் வெற்றி பெற்றாங்கிற விஷயத்தை வந்து சொல்லுவோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து சிவனாண்டியும் நம்ம ராஜா ஒட்டுமொத்த குடும்பமும் நிற்கிறாங்க. என்னடா ஈஸ்வரியை வந்து ஏமாத்திரலாம்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் ஏமாந்து போய் நின்னது நீ தானே, எதுக்குடா உனக்கு இந்த மாதிரிலாம் வந்து வெட்டி வேலை, என்னை பார்த்தா வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொன்ன, கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வந்து முறவாசல் எல்லாம் நீ தான் செய்யணும், அதுக்கு தயாராயிரு, உனக்கு சொல்லித்தரவா அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் பேசும்போது, ஏய் முதல்ல இப்போ தாண்டா வந்து போட்டியில் கலந்துருக்கோம், அதுக்குள்ளே வந்து ஜெயிச்ச மாதிரியே வந்து பேசுறியே, அதுக்கப்புறம் நீ ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டேன்னா எல்லார் முன்னாடியும் சொல்லியிருக்கப்பா, எங்கள் வீட்டுக்கு வர்றது உறுதி தான். உன்னை எல்லாரும் இவ்வளோ அசிங்கப்படுத்துனதுக்கு அப்புறமேட்டுக்கும் நீ ஜெயிப்பன்னு நம்புற பத்தியா, நீ எங்கேயோ இருக்கப்பா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து மயில் வாகனம் கலாய்க்கிறாங்க. சரி, இந்த வெட்டி பயல்கள்கிட்ட நமக்கு என்ன பேச்சு, நம்ம மாட்டுக்கு போகலாம். என்னடா ராமசாமியை வச்சு என்னை ஈஸியாக தோக்கடிச்சிடலான்னு பார்த்தியா, என் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் எனக்கு பக்கபலமாக இருக்காங்கடா அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை பாட்டி தான் காப்பாற்றினாங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அத்தை இவங்க கூடலாம் என்னத்தை வெட்டியாக நின்று பேசிக்கிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மிச்சம் மீதியெல்லாம் வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சித்தப்பா நம்ம என்னமோ தோத்துருவோம் போல இருக்கே, தோத்தா கூட பரவாயில்ல, நம்ம வேற தேவையில்லாமல் வந்து அவங்கள வம்பிழுத்து சவால் விட்டுட்டோம். கடைசியில் வந்து மயில் வாகனம் சொன்னதெல்லாம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஏற்கனவே நம்மளை எவனும் மதிக்க மாட்டான், இதில் இது வேறையா, விடுங்க சித்தப்பா பார்த்துக்கலாம், நம்ம எதை கண்டு பயந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வரல, இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேளை ஈஸ்வரி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஈஸ்வரி வீட்டில் எல்லாரும் வந்து கேஷுவலாக உட்கார்றப்ப என் பொண்ணு தான் எனக்காக வந்து ரொம்ப வந்து யோசிச்சிருக்கா பாடுபட்டிருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களுக்கு நான் சாப்பாடு நானே ஊட்டி விட்றேன், அம்மா பரவாயில்லம்மா எனக்கு அவர் ஊட்டி விடுவாருங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க ரேவதி. எல்லாமே இப்படியே நீயே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து யோசிக்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நிலாவை வச்சு அப்படியே சாப்பாடெல்லாம் வந்து நிலாவை காட்டி காட்டி ஊட்டி விட்றாங்க. இதே மாதிரி தான் சின்ன வயசுல உனக்கு ஊட்டி விட்டுருக்கேன், இப்போ இவ்வளோ பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ஊட்டி விடுற மாதிரி நிலமை இருக்கே. ஆமாம் மாப்பிள்ளையை ஊட்டி விட சொல்லுவியா, நீ வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்க, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு ரேவதி வந்து மனசில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ரேவதி ஆசைப்படுறத பார்த்தா கார்த்தி வந்து ஊட்டி விடாமல் நம்ம சாமுண்டேஸ்வரி ஊட்டி விடுறதுனால மனசில் வேற எதுவும் அம்மாவை திட்டுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரியை வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. நீங்கள் வேறம்மா மாமா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, நான் சரியாக கண்டுபிடிச்சிட்டேன்னு நீ வெக்கப்பட்டு என்னை திட்டுறியா, இல்லை அம்மாவுக்கு இது மாதிரி விவஸ்தையே இல்லைன்னு சொல்லி திட்டுறியா, யாரை திட்டுறேன்னு ஒன்றும் புரியல, அச்சச்சோ இவ என்னை திட்டுறாளா, மிச்ச மீதியை நீங்களே மாப்பிள்ளை ஊட்டி விடுங்க, நான் போகிறேன், உங்கள் வம்புக்குள்ளே நான் வரலைங்கிற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து போகிறாங்க. கார்த்தியும் கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நீ ஏன் பாட்டி வந்து உதவி செஞ்ச விஷயத்த வந்து சொல்லவே இல்லை? இல்லைம்மா இவங்களுக்கும் பாட்டிக்கும் ஆகவே ஆகாது, அப்புறம் அவங்க உதவினால தான் நம்ம அந்த பதவியில் வந்து நிற்கிறோம் ஜெயிக்கிறோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வேண்டாங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதையெல்லாம் சந்திரகலா வந்து கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம், ஏன்னா மதிப்பு மரியாதையே இல்லை நம்ம சிவனாண்டிக்கு, அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், நான் எப்போ இவங்கிட்ட வந்து என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்ல போகிறேன்னு தெரியலையே. சரி ரேவதி இப்போ என்ன பண்ணுறது, நீ ஏன் கொண்டு போய் ரூமில் வந்து விட்டால் நல்லா இருக்கும் சரின்னு சொல்லிட்டு நான் வேணா கை தாங்களாக வந்து கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கார்த்தி வந்து க்யூட்டாக அழகா ரேவதியை கூட்டிகிட்டு அப்படியே ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு பெட்டில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சரி ரேவதி, நீ மாட்டுக்கு தூங்கு, ஏதாவது ஒத்தாசை வேணும்னா கேளு, நான் கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டியை பார்க்கலான்னு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பாட்டிக்கு யார் இருக்கா, ஊரில் வேறு தாத்தா வேறு இல்லையே, நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும், ஃபோன் அடித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம ராஜா இருக்கார்ல, அவர் வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல பாட்டிக்கு. என்ன பாட்டி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ பேத்தியை நல்ல விதமாக பார்த்துக்க, பேத்தியை பார்த்தா தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை பாட்டி நீங்கள் தன்னந்தனியாக இருக்கீங்க. அதெல்லாம் இல்லைப்பா, என்னை பார்த்துக்கலாம் இங்கே ஆள் இருக்காங்க, நீ நல்லபடியாக வந்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக பரமேஸ்வரி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா ஈஸ்வரி வந்து இருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்ட ஃபோனில் பேசுனீங்க? இல்லை சிவனாண்டியோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியல, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, அவன் ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து அந்த பெட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்க சித்தப்பா வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. தம்பி நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, யாருக்கு சாதகமாக வந்து வரப்போகுதுன்னு தெரியல, எப்படி இருந்தாலும் சாமுண்டேஸ்வரிக்கு தான் சாதகமாக வரும்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க சித்தப்பா? மேபி வரலாம்ப்பா, கடைசி நேரத்தில் நம்மளை எல்லாரும் முறைச்சது, அதுக்கப்புறம் நம்மளை எல்லாரும் திட்டினது, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்கிட்ட ஐடியா இருக்குன்னு அவங்க சித்தப்பா பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.